நீ ஒரு மொட்டு நாயி, நான் ஒரு மொள்ள நாயி, அது ஒரு முடிஞ்ச வைக்க நாயி.
அப்ப பெட்டிக்காரு ஐயோ,
வாழ்க்கையில ஏன் தெரியுமா பெண்ணா பிறக்கக்கூடாதுன்னு சொல்றேன்?
ஏன்?
பொம்பளையா பிறந்தன்னு வையேன், நிறைய சிரமங்கள் அனுபவிக்க வேண்டியதாயிருது.
சரி, என்னென்ன சிரமம்?
இப்போ பொதுவாக பொம்பளை பிள்ளைய ஆசைப்படுறது என்ன?
நல்லா படிக்கணும், நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு போகணும், கை நிறைய சம்பாரிச்சு நல்ல கெட்ட பழக்கம் இல்லாத நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணணும்.
சில பெண்களுக்கு கணவன் வந்து ரொம்ப வரப்பிரசாதமாக அமையும்.
ஆமா, கண்டிப்பா.
சில பிள்ளைய படிக்கணும்னு ஆசைப்படுங்க, ஆனால் கல்யாணம் பண்ணதுக்கு முன்னால் பண்ணதுக்கப்புறம் படிக்க முடியாது.
இப்ப முடியாது,
சில கணவர்கள் சொல்லுவாங்க, ஏம்மா படிமா படிக்க வைக்கிறேன்பாங்க.
நான் படிக்க வைக்கிறேன்.
இந்த மாதிரி கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம்.
அபூர்வம்.
அதே மாதிரி எந்த கெட்ட பழக்கம் இல்லாமல் மாப்பிள்ளை கிடைக்கிறது அதை விட பெரிய அபூர்வம்.
எப்படி?
யாராவது அப்படி இருப்பாங்களா?
ஏன் இருக்க மாட்டாளா?
100ல் 1 தான் அமையும்.
மீத 99.
அம்புட்டு டாஸ்மார்க் கடையாத்தான் இருக்கும்.
என்னடி சொல்ற?
எல்லாம் சரக்கு அடிக்கிற பார்ட்டியாக தாண்டி இருக்கு. நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், தண்ணி அடிக்கிற ஆளை கூட நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுக்குன்னு மருத்துவமனையே இருக்கு.
சொல்லுங்க. ஏன்னா திருத்தி போடலாம். ஆமா
இந்த கஞ்சா குடிக்கு வெளுக இருக்காங்க பாரு, அவங்கள கூட நம்ம கல்யாணம் பண்ணி திருத்தி போடலாம்.
ஆமா. எப்படி?
ஆமா, கையை அறுத்து கூட கஞ்சா குடிக்காதுன்னு சொன்னா விட்டுருவாங்க.
ஆ விட்டு. ஆ சரி.
ஆனா இந்த கணேஷ் போல போடுறாங்க பாரு,
ஏய், மரியாதை இல்லை உனக்கு.
என்னது எவ்வளவு பிள்ளை இருக்கும் நுக்கம்.
உன் வார்த்தையில் பிழை உள்ளது. அதன் பெயரோ கணேச புயலை அல்ல, அதன் பெயரோ பூஸ்ட்.
ஆ பூஸ்டா ஏப்பா வாங்கி கொடுத்துருக்கியோ?